பிரசங்கி 11வது அதிகாரம் 1வது வசனம் இப்படி சொல்லுது, உன் ஆகாரத்தை தண்ணீரின் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, பலனை காண்பாய், இதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். நிறைய நேரத்தில் நம்ம நினைக்கிறோம், ஆண்டவருக்காக என்னுடைய வாழ்க்கையை நான் அர்ப்பணிச்சிருக்கேன், என்னுடைய வாலிப வயசை என்னோட பலனெல்லாம் ஆண்டவருக்காக கொடுக்குறேன், என்னுடைய உழைப்பெல்லாம் என் தேவனுக்காக இயேசு கிறிஸ்துவுக்காக நான் அர்ப்பணிக்கிறேன், என்னோட பணம், பொருள், என்னோட அறிவு, என்னோட இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாத்தையுமே நான் தேவனுக்காக பயன்படுத்துகிறேன். ஆனாலும் எனக்கு ஒரு பலன், நிச்சய நிறைவான பலன் எனக்கு கிடைக்கல, நன்மையை நான் அடையலை அப்படின்னு சொல்லி சோர்ந்து போய் இருக்கிற உங்களுக்காகவே இன்னைக்கு நான் ஒரு குட் நியூஸ் உங்களுக்கு சொல்றேன். இந்த குட் நியூஸ் நீங்க காது கொடுத்து கேளுங்க. நிச்சயமா பலன் உண்டு. எப்படி நிச்சயமாய் முடிவு உண்டுன்னு வசனம் இருக்குதோ அதுமே நிச்சயமாய் பலன் உண்டு. இந்த பிரசங்கி 11:1 என்ன சொல்லுதுன்னா, உன் ஆகாரத்தை தண்ணீரின் மேல போடு, அநேக நாட்களுக்கு மேல நிச்சயமா பலன் உண்டு. இன்னைக்கு பலனே கிடைக்கல, அந்த நன்மையை நான் பார்க்கவே இல்லை, அந்த நன்மையை என்னால அனுபவிக்க முடியல நீங்க சொல்றீங்கல்ல, அதுக்கு தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு குட் நியூஸ் சொல்றேன். நிச்சயமா பலன் உண்டு. எப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்றேன். ஒரு வாழ்ந்து முடிச்ச ஒரு ஊழியக்காரரோட வாழ்க்கையை ஒரு உதாரணமா சொல்லி உங்களை நான் என்கரேஜ் பண்றேன் இன்னைக்கு. இப்போ ஒரு மிஷினரி ஒருத்தர் வராரு, தமிழ்நாட்டுக்கு மிஷினரியா வராரு. மிஷினரியா வந்துட்டு ஊழியம் செய்ய பார்க்குறாரு. அப்போ வந்துட்டு அவரை வந்துட்டு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்க்கு அனுப்பிச்சு விடுறாங்க. அவர் பேர் வந்துட்டு ரேனியஸ் அப்படிங்கிற ஒரு மிஷினரி. அவர் வராரு, லாங்குவேஜ் ப்ராப்ளம், லாங்குவேஜ் கத்துக்கிறாரு, கிளைமேட் பிரச்சனை தாங்கிக்கிறாரு, அதிகமான வெப்பம் அங்கே ரொம்ப ஹாட்டாக இருக்குது, வெப்பத்தை தாங்கிக்கிறாரு, கிராமம் கிராமமாக போறாரு, ஜனங்களுக்கு வந்துட்டு சுவிசேஷம் சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவே ஆண்டவர்னு புரிய வைக்கிறாரு, ரட்சிக்கப்பட வைக்கிறாரு. அவர் வந்துட்டு கடுமையாக உழைக்கிறாரு. கடுமையாக உழைச்சி நீங்க நினைச்சு பார்க்க முடியாது, திருநெல்வேலி தூத்துக்குடி அந்த ஆர்கனைஸ்டு ஒன்றிணைந்த திருநெல்வேலி மாவட்டம் சொல்லுவாங்க இல்லையா, இன்னைக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இப்படிலாம் பிரிஞ்சிருக்குல்ல, இந்த முழு திருநெல்வேலி ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் 637 சர்ச்சஸை அவர் கட்டி எழுப்பினாராம். 637 சபைகளை கட்டி எழுப்பினாராம். பாருங்க, ஒரு தனிப்பட்ட மனுஷன் இத்தனை காரியங்களை செஞ்சிருக்காரு. அப்புறம் பார்த்துருக்காரு, இந்த ஜனங்களுக்கு இது மட்டும் பத்தாது, எஜுகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எஜுகேட் பண்றதுக்கு நிறைய கல்வி நிலையங்கள், எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனை அவர் தான் பில்ட் பண்ணி ரெடி பண்ணியிருக்காரு, ஜனங்களுக்கு கல்வியும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தமிழ்நாடு முழுசா ஒரு விஷயம் என்னால தெளிவா சொல்ல முடியும், பெரிய பெரிய ஊழியக்காரங்க டிஜிஎஸ் தினகரன் ஐயா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் சேர்ந்தவராக இருப்பாரு. நீங்க வந்துட்டு மோகன் சி ஐயாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவராக இருப்பார். சென்னையில் இருக்கிற லீடிங் பெரிய பெரிய சர்ச் பாஸ்டரெல்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாம் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வந்தவங்க. இவங்கெல்லாம் எங்க இருந்து வந்தாங்க தெரியுமா? ஒரு மனுஷன் நன்மையை விதைச்சாரு.
ரேனியஸ்ங்கிற ஒரு மனுஷன் வேற ஏதோ ஒரு நாட்டுல பிறந்து மிஷினரியா இங்க வந்து இங்க ஜனங்க நல்வழிக்கு வரணும், இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு அவர் சுவிசேஷத்தை பரப்பிட்டு போனாரு. அவர் தன்னோட 48 வயசுல மரணம் அடைஞ்சிட்டாரு. அவர் 48 வயசுல அவர் வாழ்க்கை பயணம் முடிஞ்சிருச்சு. 24 ஆண்டுகள், 24 இயர்ஸ் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லா போய் போய் ஆண்டவருக்காக போய் ஊழியம் செஞ்சிருக்காரு. இன்னைக்கு ரிசல்ட் தெரியுமா? திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட், தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் நீங்க எங்க போனாலும் கிறிஸ்டியன் பாப்புலேஷன் அதிகமா இருக்கும். தமிழ்நாட்டுல மற்ற டிஸ்ட்ரிக்டை கம்பேர் பண்ணும்போது அதிகப்படியான கிறிஸ்துவ மக்கள் அங்க இருக்காங்க. காரணம் என்னன்னா ஒரு மனுஷனோட ஊழியம். அதிகப்படியான ஊழியர்கள் எழும்பி இருக்காங்க அங்க இருந்து, தேசத்தை கலக்கிற பெரிய பெரிய ஊழியர்கள். எப்படி, என்ன காரணம்னா அந்த ஒரு மனிதனோட ஊழியம். நிறைய சபைகள் சொல்ல போனீங்கன்னா ஏரியாலாம் இப்படிதான் இருக்கும். சமாதானபுரம், அடைக்கலபுரம், ஆசீர்வாதபுரம், ஏன் அன்பின் நகரம் இப்படி இருக்கும். இதெல்லாம் அவங்க உருவாக்குனது. எப்படி பாருங்க, அன்னைக்கு அவரால் பலனை பார்க்க முடியல, ஆனா இன்னைக்கும் பலன் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இன்னைக்கும் எழுப்புதல் நடந்துட்டே இருக்குது. இது காரணம் ஒன்னே ஒண்ணுதான். இன்னைக்கு நீங்க விதைக்கிற விதைக்கு, நீங்க உழைக்கிற உழைப்புக்கு, நீங்க படுற பிரயாசத்துக்கு, அந்த நிச்சயமா அந்த ஒவ்வொரு உழைப்புக்கும் பலன் உண்டு. இன்னைக்கு நான் பலனை பார்க்கல, நன்மை அனுபவிக்கல, என்ன இப்படியே போயிட்டு இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா நான் ஆண்டவரோட வார்த்தையை உங்களுக்கு தீர்க்க தரிசனமா சொல்றேன். தீர்க்க தரிசனமான வார்த்தையை நான் சொல்றேன். உங்க உழைப்பிற்கு நிச்சயமா பலன் உண்டு. அந்த பலனை நீங்க அடைவீங்க. God bless you.